அக்கா.
யோசிக்க யோசிக்க அழதாண்டா வருது. பாவுண்டா கதிர், அவர் மேல எந்த தப்புமே இல்லை. சித்தப்பா பேச்ச கேட்டுக்கிட்டு தேவையில்லாம எல்லார்கிட்டயும் சண்டைக்கு போன பாரு. நான் தான் எல்லா தப்பும் பண்ணிருக்கேன். இந்த முன்னாடி கதையிலெல்லாம் தான் கேள்விப்பட்டிருக்கேன், மந்திரவாதிங்க பிடிக்காதவங்க மேல பிசாசு ஏவி விடுவாங்கன்னு. அந்த மாதிரி தானே நான் இருந்திருக்கேன். ஏவி விடுற பிசாசு மாதிரி எல்லாரையும் கத்திக்கிட்டு அசிங்கம் பண்ணி, சே, யாரை விட்டு வச்சேன்னு சொல்லு. பாரதி, சந்தோஷ், கதிர், எதுக்குமே சம்பந்தம் இல்லாத ராமண்ணா, யாருமே நான் விட்டு வைக்கலையே. புத்தியே இல்லாத ஒரு முட்டாளா தானே இருந்திருக்கேன். என்ன நினைச்சா எனக்கே அருவருப்பா இருக்கு ராஜேஷ்.
அக்கா முடிஞ்சு போச்சுக்கா, விடுங்க. இனிமே என்ன நடக்கணுமோ அதை பற்றி யோசிங்க.
அந்த ஆள் சொன்னான்னு கொஞ்சம் கூட யோசிக்காம பாரதி இந்த வீட்டை விட்டு கிளம்பினாதான் நான் இந்த வீட்டுக்குள்ள வருவேன்னு சொல்லி பிடிவாதமா இருந்த அவங்கள வீட்டை விட்டே துரத்திட்டேனடா. எங்கேந்திரா வந்தது எனக்கு இந்த புத்தி? இந்த பாவம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் போகாது. இத்தனை வயசானதுக்கு அப்புறமும் புத்தி வரல. என்கிட்ட கேட்டுக்கு அம்மா வேற ஆக போறேன். இப்போ கூட எனக்கு என்னால சுயமா திங்க் பண்ண முடியலையேடா.
அக்கா ப்ளீஸ், அதையே நினச்சி புலம்பாதீங்க அக்கா.
இல்லடா, எனக்கு யார்கிட்ட வந்தது இவ்வளோ திமிரு?
வேற யாருகிட்ட இருந்து வந்திருக்கோம்? எங்கிட்ட இருந்து தான் வந்தது. இந்த திமிரு பிடிச்ச அப்பங்கிட்ட இருந்து. திமிரு பிடிச்ச அப்பங்கிட்ட இருந்து உனக்கு அந்த திமிரு வந்திருக்குது. ரொம்ப பெரிய மனுஷன் இல்லையா நான் இந்த ஊர்ல? அந்த திமிரு.
பெரிய மனுஷனா வயசுல இல்ல, நான் பணக்காரங்கிற திமிருமா, அதான் காரணம். அப்பா பெரிய புள்ளி இல்ல, பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய மனுஷங்களோட சகவாசம். அந்த திமிரு உங்க அப்பன் கண்ணை மறைச்சு எப்பெல்லாம் நிதானிக்கணுமோ அப்ப நிதானிக்க முடியாம உங்க அப்பனை பைத்தியமா அடிச்சிருச்சு. என்ன பிரயோஜனம்? ஏகப்பட்ட பணம் இருக்குது, ஆனா பிரச்சனைன்னு வரும்போது அதே பணம் என் கண்ணை மறைச்சிருச்சு. ஆனா பாவம் பாரதியோட அப்பா எவ்வளவு வெகுளியானவர், சமோசா வித்து பொழைக்கிறார். அவருக்கு அவரோட மனைவிக்கு இருந்த பக்குவம் கூட எனக்கு இல்லையம்மா. அவங்க வீடு தேடி போய் கோபம் கண்ணை மறைக்க கண்டபடி நான் கத்தினப்ப கூட திரும்ப கத்துனாங்களா? கோச்சுக்கிட்டாங்களா? இல்லையே. அழத்தான் முடிஞ்சது அவங்களால. அவங்களுக்கு இருக்கிற பக்குவம் கூட எனக்கு இல்லை. அதனால அத்தனை தப்பு நடந்திருக்கு.
நீங்க எந்த தப்பும் பண்ணலையே பெரியப்பா.
அது உனக்கு தெரியும்டா. ஆனா வெளி மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம குடும்பம் தப்பு பண்ணிருக்குது. அவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு நஷ்டம் அத்தனைக்கும் நம்ம குடும்பம் தான் காரணம் அப்படின்னு அவங்க சொன்னா என்ன தப்பு அதுல? கதிரோட அப்பா சாவுக்கு உங்க அப்பா காரணம். ஆனா அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் நாம ஒரு கொலகார குடும்பம் தீர்மானிச்சுட்டாங்க. அவங்க அப்படி சொல்லும் போது எனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. ஆனா இப்ப உண்மை தெரிஞ்சப்பறம் அவங்க கோபத்துல நியாயம் இருக்குதுன்னு புரியுது இல்லையா? அதனாலதான்டா கண்ணா எப்பவும் ஈகோவை கட்டுப்படுத்தணும். அப்பத்தான் புத்தி நிதானத்தில் நிற்கும். உனக்கும் சொல்றேன் தேவி, அனாவசியமா உன் ஈகோவெல்லாம் வளர்த்துக்கிட்டு பாவம் அந்த கதிர பாவம் இப்படி எல்லாம் சித்திரவதை பண்ணாதம்மா, தப்பு. இனி இந்த மாதிரி நடத்துக்காத, முட்டாள்தனமா இருக்காது.
ஆமாக்கா, கதிர் மாமா போய் பாருங்க.
இல்லடா ராஜேஷ், இதுக்கு மேலேயும் நான் இதே ஈகோட இருந்தேனா அவரு பாவம் இல்ல, அவர் இல்லாம வாழறதுக்கு நான் தான் பாவம்.
அப்பா, நீங்க தான் ஏதாவது பண்ணணும்ப்பா. பாரதியும் சந்தோஷியும் நீங்க தான் போய் கூட்டிட்டு வரணும்.
மாமா, பாரதியும் சந்தோஷம் கண்டிப்பா அவங்களா இனிமே இந்த வீட்டுக்கு திரும்பி வர மாட்டாங்க.
பெரியப்பா, அண்ணனையும் அண்ணியும் நீங்கள் தான் பெரியப்பா அழைச்சிட்டு வரணும். அவங்க இல்லாமல் இந்த வீடு வீடாகவே இல்லை பெரியப்பா.
எப்படா வருவாங்களே? கூப்பிட்டா உடனே வந்துருவாங்களா? எத்தனை அவமானப்படுத்தின, அசிங்கப்படுத்தின, அத்தனை மறந்துட்டு அவங்க ஏன்டா வரணும், எதுக்கு வரணும்?
அப்பா, அதெல்லாம் நாமளாவா செஞ்சோம்? அந்த ஆள் சொன்னதுனால தானே அப்படிலாம்
ஆமா ஆமா, நாமெல்லாம் ஒன்றும் பண்ணல. போங்கம்மா, போய் உங்க வேலையை பாருங்க. அவன் சொன்னா இவன் சொன்னான்னு அவன் சொன்னா கேட்ட நமக்கு எங்க போச்சு புத்தி? என் புள்ள என்கிட்ட எவ்வளவு கெஞ்சினா சிவகாமி, 10 நிமிஷம் அவகாசம் கொடுங்கப்பா, நான் உங்களுக்கு உண்மையெல்லாம் சொல்றேன், நீங்க நிலைமை புரியாம பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேனே நானு. விரட்டி அனுப்பிச்சிட்டேன்ல. பாரதி மொட்டை மாடிக்கு வந்து, மாமா நீங்க உண்மை தெரியாம பேசுறீங்க, நான் சொல்றதை கேளுங்கன்னு. அவளையும் லட்சியம் பண்ணலையே நானு. மனுஷனாவும் நடந்துக்கல, மாமனாராவும் நடந்துக்கல. இத்தனையும் பண்ணிட்டு போய் கூப்பிடுங்கன்னா எப்படி நான் போறது?
ச்சே, என் முகத்தை பார்க்கறப்ப எனக்கே அருவருப்பா இருக்கு. எப்படி போய் சொல்றீங்க?
மாமா, நான் வேணா போட்டுமா?
நீ போறியா? நீ மட்டும் என்ன கொஞ்சமாவா அக்கிரமம் பண்ணியிருக்கிற? இந்த பாரதி பாவம் மாமியார சாமியாவே நினைச்சு விளக்கேத்த வந்தப்போ அது கூட இருக்குது இல்லைன்னு விரட்டி அனுப்பல நீ. அத்தனை பண்ணிட்டு கூப்பிட போறலாம் பேசுறீங்க பாரு. வாங்க, என்ன கொஞ்சம் தனியா விடுங்க.
தப்புதான், நான் பண்ணது எல்லாமே தப்புதான். அது அவங்களுக்கு நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்னு அவங்களுக்கு தெரியுமேப்பா. பாரதி புரிஞ்சு பாப்பா, அவளுக்கு எல்லாமே புரியும். நீங்க போய் கூப்பிட்டா அவங்க கண்டிப்பா வந்துருவாங்க.
அவ்வளவு சுலபமா சொல்லிட்டு அவ இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு சொன்னது தானே நீ?
பெரியப்பா, அக்கா வேணும்னு சொல்லல பெரியப்பா, அந்த ஆள் அப்படி சொல்ல வச்சிட்டான்.
அவன் சொன்னா நமக்கு எங்கடா போச்சு புத்தி? டேய், உங்க அப்பா மட்டும் தப்பு பண்ணலடா, நம்ம எல்லாரும் தப்பு பண்ணிருக்கிறோம். சொல்ல போனா உங்க அத்தனை பேரை விட பெரிய தப்பு நான் தான் பண்ணிருக்கிறேன். என் புள்ள தப்பு பண்ணான்னு தெரிஞ்சா நேரா அவனை கூப்பிட்டு ஏன்டா அப்படி எல்லாம் பண்றேன்னு கேட்டிருக்கணும். கேட்டேன் நானு. அவன் சொல்ல வந்து கேட்காம யாரோ சொன்னாங்கன்னு அவனை நான் விரட்டி அனுப்பல. என்ன மாதிரி குடும்பக்கார இப்போ உலகத்துல இருக்க மாட்டேன்டா. போச்சுடா, எல்லாம் போச்சு போச்சு. அமெரிக்கால இருந்து குழந்தைகளை பார்க்கணும் ஆசை ஆசை நான் இங்கே வந்தப்போ மனசே விட்டு போச்சு. குழந்தைங்க தறிக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. வீடு வீடாவே இல்லை. இதுக்காக அவளை கஷ்டப்பட்டு வந்து போய் எனக்கு மாரடைப்பே வந்துருச்சு. அந்த நேரத்தில் தெய்வாதீனமா அந்த பாரதி நம்ம வீட்டுக்குள்ளார வந்தா எல்லாத்தையும் சரி பண்ணா குடும்பமும் சரியாச்சு. அந்த புண்ணியவதிக்கு கைமாற நாம் என்ன பண்ணோம்? குடும்பத்தை விட்டு அவளை விரட்டி அனுப்பிச்சிட்டோம். இப்ப எல்லாம் முடிஞ்ச அப்புறம் திரும்ப வாண்ணா, வேணுங்கிறப்ப வா, வேண்டாதப்ப வெளியே போகணும்னு சொன்னா என்ன? நம்ம கூப்பிட்ட குரல்கள்லாம் வந்துகிட்டு இருப்பாளா? எப்படி போய் கூப்பிட சொல்றீங்க?
மாமா, அப்போ பாரதிய நீங்க தானே இந்த குடும்பத்தை கூட்டிட்டு வந்தீங்க.
அப்பா, பாரதிக்கு உங்க மேல நிறைய மரியாதை இருக்குப்பா. நீங்க போய்.
நீ பேசாத தேவி, தயவு செய்து நீ பேசாத. உன் மாமியார் உன்னை வீட்டை விட்டு விரட்டினப்போ நீ எவ்வளவு துடிச்சு போன, அதே மாதிரி தானே பாவம் பாரதி நாம வீட்டை விட்டு விரட்டினப்ப துடிச்சு போயிருப்பா. நினைச்சு பார்த்திருக்கே இதெல்லாம். என்ன அப்படி பாக்குறீங்க? ஏதோ நீங்க தப்பே பண்ணாத மாதிரி சம்மந்தப்படாத மாதிரி பேசுறீங்களேன்னா.
புரியுது, நான் தப்பு பண்ணிருக்கிறேன். உங்க எல்லாரையும் விட பெரிய தப்பு பண்ணிருக்கிறேன். அதுக்காக தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். இது பத்தாது, அனுபவிக்க வேண்டி இருக்குது, நிறைய அனுபவிக்க வேண்டி இருக்குது. அனுபவிப்பேன்.
மாமா, மாமா எங்க மாமா?
அப்பா.
மா,
மாமா.
பெரியப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அண்ணனையும் அண்ணியும் கூப்பிட்டு வர அவருக்கு தெரியாதா? ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
ஆமா சித்தி, அப்பாவும் ரொம்ப மனசு நொந்து போயிருக்காரு. இல்லைன்னா அவர் இவ்ளோ கோவமா பேசி நம்ம யாரா பார்த்துருக்கோமா சொல்லு? எல்லாம் என்னாலதான். மரமண்ட அந்த ஆள் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டி என்னென்னவோ பண்ணிட்டேன்.
தேவி செல்லம், நீ மட்டுமாடா தப்பு பண்ண? அந்த சண்டாளம் பேச்ச கேட்டுட்டு நான் கூட நினைச்ச நாக்க புடுங்கிட்டு சாகலாம் போல இருக்குடா.
விடு சித்தி.
டேய் ஏண்டா ராஜேஷ், நான் செத்து போயிட்டா என்ன பாக்குறதுக்கு என் பாரதி செல்லம் வருவா இல்லடா?
மா, என்னம்மா பேசுறீங்க?
என்னது இது?
முதல்ல உள்ளே போங்க. அக்கா உள்ளே கூப்பிட்டு போங்க.
சித்தி வா. என்ன சித்தி நீ கண்டதையும் சொல்லிக்கிட்டு வா வாங்கறல.
போங்கம்மா.
ஏ கோகிலா, என்ன நீ சமைக்க மாட்டியா? ஆள் கிடைச்ச போது உடனே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவியா?
ஏங்க, பாரதி தான் இன்னைக்கு சமைக்கிறேன்னு சொன்னா ஒரு நாள் சமைச்சா என்ன?
என்னப்பா விருந்தாளிங்களாம் சமைக்க கூடாதுன்னு சொல்றீங்களா?
என்ன உன்னை போய் விருந்தாளிலாம் சொல்லிட்டு இருக்க நீ? சரி, அதுவும் நல்லதுக்கு தான். உங்க அம்மா சாப்பாட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு உப்பு சப்பு காரம் எதுவும் இல்லாம சவ சவன்னு ஒரு மாதிரி இருக்குதுமா.
வயசு அப்படி, உப்பு காரெல்லாம் அளவோட தான் சேர்த்துக்கணும்.
டாக்டர் சொன்னது உனக்கு, மொத்த குடும்பத்துக்கு இல்லை.
ம்.
அப்பா, அம்மாக்கு தனியா எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காரம் போடுறேன்.
ரொம்ப சந்தோஷமா. இதுக்கு தான் பொண்ணு இருக்கணுங்கிறது.
அங்க கூட அப்படிதான்ப்பா, உப்பு கம்மியா போட்டு மாமாக்கு எடுத்து வச்சுட்டு நாங்க கொஞ்சம் அதிகமா போட்டுப்போம்.
பாரதி,
ம்.
கடவுள் புண்ணியத்துல எல்லா பிரச்சனையும் தீர்ந்துது. என்னடா அம்மா இப்படி சொல்றாளேன்னு நினைக்காத. நீ மாப்பிள்ளைய அழைச்சிக்கிட்டு உங்க வீட்டுக்கு போமா.
மாப்பிள்ளை சம்மந்தி மேல என்ன கோபத்தில் இருக்காரு? அவர் கோபம் நியாயமானதா? அதுக்காக இங்கேயே இருந்துட முடியுமாம்மா?
என்ன பண்றது, ஏதோ போதாத காலம். சம்மந்தி வேணும்னா செஞ்சாரு. நடந்தது நடந்து போச்சு. அதுக்காக இப்படியே இருந்துட முடியுமாம்மா?
பாரதி, எப்படியாவது மாப்பிள்ளையை சமாதானம் பண்ணி நீ வீட்டுக்கு அழைச்சிட்டு போம்மா. உனக்கு அந்த குடும்பம் தான் முக்கியம்.
எனக்கு ரெண்டு குடும்பமும் வேணும்பா. சிதம்பரம் மாமா எனக்கு மாமனார் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்க எனக்கு அப்பா. சொத்துக்கு ஆசைப்பட்டுதான் எனக்கு சந்தோஷ கல்யாணம் பண்ணுங்கன்னு மாமா சொன்னாருல்ல, அதுக்கு உங்ககிட்ட மாமா மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கட்டும், நான் அங்க போறேன்.
என்ன பேச்சு பேசுற நீ? சம்மந்தி எங்க கிட்ட மன்னிப்பு கேக்குறதா?
என்னம்மா அது, எங்களுக்கு புத்தி சொல்லுவ, இப்ப நீயே இப்படி பேசலாமா? ஏதோ நடராஜன் பேச்ச கேட்டுக்கிட்டு அவர் அப்படி பேசிட்டாரு. அதுக்காக மன்னிப்பு கேட்கறதெல்லாம் அதெல்லாம் வேணாமா. எங்களுக்கு அவர் மேல எல்லாம் கோவம் இல்லைம்மா. நாளைக்கே நீ மாப்பிள்ளை அழைச்சிட்டு கிளம்பு.
இல்லப்பா, மாமா மன்னிப்பு கேட்காம நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். மாமா இங்க வருவாருப்பா, கண்டிப்பா இங்க வருவாரு. உங்ககிட்ட தப்பு பண்ணிட்டேன்னு வருத்தப்பட்டு மன்னிப்பும் கேட்பாரு.
சம்மந்தி பாவம்மா, எங்க முகத்துல முழிக்க அவருக்கு சங்கடமா இருக்கும். சொன்னா கேளுமா, அதெல்லாம் வேண்டாம்.
அதுக்காக நான் என் பெத்தவங்களை விட்டுட முடியுமா? அவர் ஒரு ஹார்ட் பேஷண்ட், அதனாலதான் அவரை அன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சந்தோஷ் கிட்ட சொன்னேன். ஆனா பெர்மனண்டா நான் அந்த வீட்டுக்கு போகணும்னா கண்டிப்பா சிதம்பரம் மாமா இங்க வரணும்.
என்ன மணி, என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு பெரிய மனுஷன். அவர் போய்
பெரியவங்க தப்பு பண்ணா தப்பு இல்லையாப்பா?
ஒருவேளை அப்படி சம்மந்தி வரலன்னா?
கண்டிப்பா வருவாரு.
என்னங்க நீங்களும் சேர்ந்து இப்படி பேசுறீங்க, வருவாரா மாட்டாரான்னு? பாரதி, நடந்தது நடந்து போச்சு, எல்லாத்தையும் மறந்துரு. நாங்க மறந்துட்டோம். காரணம் எதுவா இருந்தாலும் கல்யாணமான பொண்ணு அம்மா வீட்ல இருந்தா அதுக்கு பேர் வேற. அந்த பேரை நீ எடுத்துறாதம்மா. உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, அவளுக்கும் நல்லது நடக்கணும். அதுக்கு நீ தடையா இருந்துராதம்மா.
ஏய், என்ன கோகிலா இப்படி பேசுற? யார் யாருக்கு தடை? பாரதி, அந்த மனுஷனே நொந்து போயிருக்காரு. இதுல நாம வேற கஷ்டப்படுத்தணுமா?
இது கஷ்டம் இல்லப்பா, இதான் மாமாக்கு நல்லது. மாமா இங்க வந்து உங்களை பார்த்து மன்னிப்பு கேட்டுட்டா அவருக்கு நல்லதுப்பா. இல்லனா உங்களை பாக்குறப்பெல்லாம் குற்ற உணர்வே அவரை கொன்னுடும்.
நீ என்ன வேணாலும் சொல்லு, ஆனா சம்மந்தி மன்னிப்புலாம் கேட்க வேணாமா.
நான் சொல்றதுல காரணம் இருக்குப்பா. இதை இப்படியே விட்டுட்டா ரெண்டு குடும்பத்துக்கு இடையில கண்ணுக்கு தெரியாத இடைவெளி வந்துரும்.
அது வேண்டாம். மாமா மன்னிப்பு கேட்டுட்டா அவரும் நிம்மதி ஆயிடுவாரு, உங்களுக்குள்ளேயும் வலி போயிடும்.
பாரதி சொல்றதும் சரிதான். சம்மந்தி மன்னிப்பு கேட்கறது நமக்காக இல்லை, அவரோட நிம்மதிக்காக நினைச்சுக்க.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா
அம்மா, ஆனா அவனாலாம் இல்ல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் சமைக்கிறேன். நீங்க போய் ஹால்ல உட்காருங்க, நான் சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
ம்.
பசிக்கு இழுதுமா, சீக்கிரம்.
ஆ.
<laughs>
சிதம்பரம், எந்த வீட்டு கதவை தட்டி உன் பொண்ணை சொத்துக்காக என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க அப்படின்னு கண்டபடி திட்டினியும், அவங்க வீட்டு வாசல்லையே நின்று என் பையனை எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு கேட்கும்படி ஆயிடுச்சு பாத்தியா? இப்படித்தான் வாழ்க்கையில பல திருப்பங்கள், நம்ப முடியாத திருப்பங்கள் நாம எதிர்பார்க்காமலேயே வரும். உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
மறுபடியும் கதையா?
இல்லை, இது வேற. இதுக்கு பேரு திருக்குறள். சொல்லட்டுமா? உன் முகத்தை பார்த்தா ஓகே சொல்லுங்கிற மாதிரி தான் இருக்கு. நீயும் ஓகே சொல்லிட்ட, நானும் சொல்றேன். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
தெரியும்டா, நல்லாவே தெரியும். பேசத்தகாத வார்த்தையெல்லாம் பேசி அவங்க மனசை நான் ரணப்படுத்திட்டேன். அவங்க மனசுல இருந்த ரணம் ஆறி இருந்தாலும் என் மனசுல அது ஆற மாட்டேங்குது, வலிக்குது.
பரவாயில்லையே, உனக்கு கூட திருக்குறள் தெரிஞ்சிருக்கே.
ஸ்கூல்ல உன்னை விட தமிழ்ல நிறைய மார்க் வாங்கினவன்டா.
சூப்பர்ரா சிதம்பரம், சூப்பர். படிக்கிற காலத்தில் வாங்கின மார்க்கு கூட ஞாபகம் வச்சிட்டு இருக்க. ஆனால் திருக்குறளுடைய அர்த்தத்தை தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க. அதுதான் பிரச்சனையே.
நீ ஏன்டா இப்படி டார்ச்சர் பண்ற? நிம்மதியா இருக்க விட்றா.
உன்ன மாதிரியே தாண்டா தப்பு பண்ணவங்க எல்லாருமே ப்ளீஸ் சொல்லி காட்டாதேன்னு சொல்கிறாங்க. அது எப்படிடா அது? தப்பு பண்ணவங்களுக்கு அவங்க பண்ண தப்பை சுட்டி காட்டி மறுபடியும் தப்பு பண்ணாம தடுக்கிறது தானடா உண்மையான நட்பு.
டேய், செஞ்ச தப்பு உணர்ந்து தாண்டா நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு எப்படி பிராயச்சித்தம் பண்றதுன்னு தான் தெரியல. என்ன பண்ணணும் சொல்லு.
சொல்ல சொல்ல கேட்காம தானே எல்லாமே பண்ணினேன். சரி, அதை விடு. இப்போ நீ செய்ய வேண்டியது நிறைய பேர்ட்ட மன்னிப்பு கேட்கணும். அதுல உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டியது யாருக்கிட்ட தெரியுமா?
யாருக்கிட்ட?
இவ்வளவு ஏழ்மையிலையும் நேர்மையா இருக்காரே அந்த சமோசாக்காரர் மிஸ்டர் தண்டபாணி, அவர்கிட்ட தான்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.